உஷ்ணமான சில உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கு. ஏன்னா ஆறாம் இடம் உங்களுக்கு அதாவது ஃபயரி சைன்னு சொல்லுவாங்க, நெருப்பு ராசின்னு பேர் உங்களுக்கு ஆறாம் இடம். அந்த நெருப்பு ராசி இருக்கக்கூடியவர் வந்து உங்களுடைய ஜென்மத்தில் இருக்கிறாரு. அதனால உடல் உபாதை, நெருப்பு சார்ந்த சில உடல் உபாதை உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்ததாக அந்த புத பகவானும் கவனிச்சிங்க அப்படின்னா வக்ரத்தில் செல்லுகிறார். பதினொன்னாம் அதிபதி பன்னெண்டில் வக்ரம் அடைகிறது சரி கிடையாது. அதே மாதிரி பதினேழாம் தேதி பிற்பகுதியில் பதினேழாம் தேதி மீது அவரும் வக்ரத்தை நிவர்த்தி செய்து கொடுக்கிறார். சுக்கிர பகவான் எட்டாம் தேதி மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பன்னெண்டாம் பாவத்துக்கு வர்றாரு. பன்னெண்டாம் தேதி பன்னெண்டாம் இடத்துல வக்கரம் அடைகிறாரு, உச்சம் பண்றாரு, ஆட்சி பலம் பண்றாரு. மறுபடியும் அதே சுக்கிர பகவானை கவனிச்சிங்க அப்படின்னா இருபத்தி ஏழாம் தேதி உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வந்துடுறாரு. ஆக நல்லா புரிஞ்சுங்க, முதல் பகுதியினுடைய கிரக நிலைகள் அவ்வளவு சுபிச்சமாக இல்லை. பிற்பகுதி ஒரு பதினேழு தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா அமோகமா இருக்கு. உங்களுடைய நல்ல வளர்ச்சிகள், பொருளாதார ரீதியாக நல்ல உடல் உழைப்புகளுடைய ஏற்படக்கூடிய வருமானங்கள் ரொம்ப நல்லா இருக்கு. சரி, முதல்ல இந்த மாதத்தினுடைய முதல் பகுதி பார்த்துடலாம். முதற் பகுதி அப்படிங்கிறது செலவுகள்.